வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கற்கண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பனங்கற்கண்டு கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் மற்றும் பல விட்டமின்கள், அமினோ அமிலங்களை கொண்டிருக்கு. இது நம்முடைய உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கிறதோட எலும்புகளை வலுப்படுத்தியும் மார்பு சளியை நீக்கியும் உடல் சோர்வை போக்கியும் உடலுக்கு சுறுசுறுப்பு அளித்து பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளையும் கொடுக்குது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, மென்மேலும் மருத்துவ நன்மைகளை பனங்கற்கண்டு நமக்கு எந்த வகையில் கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோ போயிடலாம். எலும்புகளுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டில் கால்சியம், மெக்னீசியம் சத்துக்கள் அதிகம் உள்ளன. இவை எலும்புகளினுடைய வளர்ச்சி மற்றும் வலிமைக்கு அவசியமான ஊட்டச்சத்துக்கள். பால், புரதம் மற்றும் விட்டமின் டி ஆகியவற்றினுடைய நல்ல ஆதாரமாகவே நமக்கு இந்த பனங்கற்கண்டு இருக்கு. ஸோ இது வந்து நமது எலும்பு அடர்த்தியை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கான ஊட்டச்சத்துக்கள் அத்தனையுமே பனங்கற்கண்டு கொண்டு இருக்கிறதால அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் வலிமை பெறும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்புகள் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய பேலன்ஸ் எல்லாம் தடுமாறாமல் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டில் இரும்பு சத்து, துத்தநாகம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். மேற்கொண்டு விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எல்லாமே பனங்கற்கண்டு கொண்டிருக்கு. இது தொற்று நோய்களுக்கு எதிராக போராடக்கூடிய போராட உதவக்கூடிய அந்த ஆக்சிஜனேற்றிகளை நமக்கு கொடுக்கும். ஸோ இதனால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அப்போ நம்ம அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால எந்த நோயுமே நமக்கு வந்து அட்டாக் ஆகாது. அதுக்கு பனங்கற்கண்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உதவி புரியும். வயதான தோற்றத்தை வந்து கட்டுப்பாடோடு நம்ம பராமரித்து கொண்டு வயதான தோற்றத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கு ஓரளவு அந்த சுருங்கிய கன்னம், சுருங்கிய தோற்றமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பனங்கற்கண்டு எடுத்துக்கலாம். இளமையான தோற்றத்தோடு நம்ம இருக்கலாம். பனங்கற்கண்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தில் இருக்கக்கூடிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த தீவிர மூலக்கூறுகளை எதிர்த்து போராடும். டெட் செல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே நம்மளோட சருமத்திலிருந்து வெளியேற்றிடும். ஏன்னா இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சருமத்தில் வந்து கோலோஜனை வந்து நமக்கு கொடுக்காது. புரதத்தை வந்து உடைச்சி சருமத்தில் வந்து பல விதமான சேதங்களை உண்டாக்கும். ஸோ அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு விட்டமின் இ சத்து நிறைந்திருக்கக்கூடிய பனங்கற்கண்டை நம்ம எடுத்துக்கலாம். இது சருமத்தை ஈரப்பதமாக வைக்கும், தோல் சுருக்கங்களை ஏற்படுத்தாது, வயதான தோற்றத்தை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆக்சிஜனேற்றியாக விளங்குது. இதனால நம்மளோட ஏஜ் நம்ம வெளியே சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க.
அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய முகத்தில் தோல் சுருக்கம் இருக்காது, அதே போல் கருமையான ஒரு தோற்றம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்மளுடைய முகம் வந்து பளபளப்பு இல்லாமலாம் இருக்காது. அதாவது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு சுறுசுறுப்பான சருமத்தை வந்து பெறுவோம். இன்னும் இளமையான தோற்றத்தோடு இருப்போம். நம்மளுடைய ஏஜ் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பனங்கற்கண்டு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். மலச்சிக்கலுக்கு தடை கூடக்கூடியது பனங்கிழக்கு அதாவது பனங்கற்கண்டு. ஸோ அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடலாம். மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும் தடுத்துக்கொள்ளலாம். பனங்கற்கண்டில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் இருக்குது. இது செரிமானத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கும் மலச்சிக்கலை தடுத்து மீண்டும் வராமல் வந்து நமக்கு அதாவது மீண்டும் நமக்கு குணமும் படுத்தக்கூடியதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ரோபயாட்டிக்ஸ்களினுடைய சிறந்த ஆதாரமாக பனங்கற்கண்டு இருக்குது. இந்த ப்ரோபயாட்டிக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் உணவுகளோட இந்த பனங்கற்கண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் உங்களுக்கு வெளியேற்றப்படும். குடல்களில் கழிவுகள் தேங்கி விடுவதால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அதனால மலச்சிக்கலை க்யூர் பண்ணிக்கலாம், மீண்டும் வராமல் தடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு மலச்சிக்கல்லாம் ஏற்படுதுன்னா நீங்கள் நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். பனங்கற்கண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து மலச்சிக்கலை உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். மன அழுத்தத்திற்கு மருந்தாக இருக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பனங்க பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், எல்டிஜிஆர் இது எல்லாமே அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கும் தளர்வு உணர்வை ஊக்குவிக்கிறதுக்கும் வந்து ஒரு தாது பொருளாக இருக்குது. அந்த வகையில் பனங்கற்கண்டை மன அழுத்தத்தை தடுக்கக்கூடிய மருந்து அப்படின்னு குறிப்பிடலாம். உங்களுக்கு இந்த ஒர்க்கு வந்து பிடிக்காம ஒரு ஒர்க்கை நீங்கள் வந்து செய்கிறது, அதிக நேரங்கள் ஒர்க் செய்கிறது, வேலை பளுவின் காரணமாக உங்களுக்கு வந்து அது பிடிக்காமல் இருக்கிறது, ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை இது எல்லாமே இருக்க தான் செய்யும். ஒரு வேலையில் நம்மளால் வந்து ஃபோக்கஸ்டாக கவனம் செலுத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களை தளர்த்தி செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு மீண்டும் சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலையை புத்துணர்ச்சியாக நம்ம செய்யறதுக்கு அந்த ஹார்மோன்களை சுரக்க வச்சு மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய பனங்கற்கண்டு ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் வந்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து நமக்கு தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை அளித்து நம்மளை சுறுசுறுப்பாக மாற்றும். ஸோ பனங்கற்கண்டு எந்த வகையில் பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து நல்லது தான். இயற்கையான சர்க்கரை மூலக்கூறும் கூட. அதனால் இது உங்களை ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவெல்லாம் அதிகரிக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அளவாக பனங்கற்கண்டு எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.